Enforcement of traffic and road safety law in reducing the number of deaths due to road accident in the country. Tamil Nadu is positioned at number 1 in the country with 44.39% reduction in the fatal accident. The Coastal Security Group of Tamil Nadu was selected for the National Maritime Search and Rescue Award, efforts are aligned with the best practices of maritime tradition. Ladies and gentlemen, the world cannot sustain itself without water. Peace will not prevail sans effective policing. Growth will not be there without peace and prosperity. Thus, the department has pioneered many noble initiatives.
இந்த அணிவகுப்பில் பேரிடர் காலங்களில் அஞ்சாது தன்னலங்கருதாது தமிழகத்தில் பணி செய்து வரும் தமிழ்நாடு பேரிடர் மீட்பு பாதுகாப்பு குழுவினர் உதவி ஆய்வாளர் திருமதி ஜே சரஸ்வதி அவர்கள் தலைமையிலும், உயர் பாதுகாப்புக்குட்பட்ட தலைவர்கள், தேசத்தை காக்கும் தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள் மற்றும் தீவிரவாத சக்திகளை எதிர்கொள்ளும் பேராற்றல் பயிலும் நிற்பவர்கள் தமிழ்நாடு கமாண்டோ படைக்குழுவினர் திரு மார்டின் ஜூட் வின்சென்ட் அவர்கள் தலைமையிலும், இந்தியாவில் தலைசிறந்த பாதுகாப்புள்ள நகரமான சென்னை பெருநகர காவல்துறையின் ஆயுதப்படை குழுவினர் ஆய்வாளர் திரு மணிமாறன் அவர்கள் தலைமையிலும், கடலால் வேயப்பட்ட கடற்கரை ஓரங்கள் மிகுந்த தமிழக கடற்பகுதியில் வேற்றோர் வராமலும் தகுந்த பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகளை கையாண்டு கடல் எல்லைகளை பாதுகாத்து வரும் கடலோர காவல் படையினர் உதவி ஆய்வாளர் சிவசங்கரி அவர்கள் தலைமையிலும், குற்றங்கள் செய்தோரையும் நீதி தண்டனை பெற்றவரையும் தன்னோடு நிறுத்தி தண்டனையின் குற்றங்கள் தெரிந்திட சீர்திருத்தத்தையும் செய்து வரும் தமிழ்நாடு சிறைத்துறை காவல் அணியினர் உதவி ஜெயிலர் திரு வாஞ்சிகுமார் அவர்கள் தலைமையிலும் அணிவகுத்து நிற்கின்றனர். தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை சார்ந்த வீரர்கள் தமிழ்நாடு சிறப்பு காவல் படை வீரர்களுடன் இணைந்து கொடியேற்றி வீரத்தை பறைசாற்றும் வகையில் அணிவகுத்து நிற்கின்றனர். முரசு அறைந்து சுற்றம் நோக்க பரணி பாடும் வீரர்களின் பாராட்டு நிகழ்வுக்கு தமிழ்நாடு காவலின் மரபு சார்ந்த தமிழ்நாடு காவல் வாத்திய இசைக்குழுவினரும் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றனர். சுடும் வெயில் என்றும் பாராது, கடும் மழை கண்டும் அஞ்சாது, இரவும் பகலும் அயராது உழைக்கும் துறை நம் தமிழ்நாடு காவல்துறை. கேட்பாரற்று போன உடல்களுக்கும் காவல்துறை தான் பாதுகாப்பு. உழைத்து சேமிக்கும் உடைமைகளுக்கும் காவலே பாதுகாப்பு. ஓய்வறியாத பூமிக்கு கூட இரவு பகல் என மாற்றம் உண்டு, காவலுக்கு மாற்று இங்கே ஏதுண்டு? கடமையை செய்வதும் அதனை கருத்தாய் செய்வதும் பேரிடர் காலத்திலும் ஒரு பேருதவியாய் வந்து நிற்பதும் காவல்துறையே. வீரமாய் தீரமாய் வளர்ந்துவிட்ட காவல் சிகரங்கள் நாங்கள் என அணிவகுத்து நிற்கின்றனர் நம் காவல் அலங்கார அணிவகுப்பு குழுவினர். பகல் இரவு என பல ரோந்துகள் சுற்றி தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு தீர்வு அலங்கார அணிவகுப்பு ஆரம்பமாகின்றது. கொலை வாளினை எழடா மிகு கொடியோர் செயல் அறவே என்னும் புரட்சி கவிஞன் பாவேந்தன் வரிகளுக்கு புத்துயிரிட்டு புறப்பட்டு வருகிறது அலங்கார அணிவகுப்பு. அதனை வழிநடத்தி வருகின்றார் அதன் தலைவர் திரு jawagar IPS அவர்கள். அவருக்கு உறுதுணையாக இருப்பவர் செல்வி கிரண் சுரேதி IPS அவர்கள்.
Ladies and gentlemen, the first contingent is from TNDRF led by Tirumati J. Saraswati, Sub-Inspector of Police, TSP 2nd Battalion. The contingent trained in line with NDRF. Contingent from the 30th Battalion stands at the time of challenges.
பெயரை கேட்டாலே புல்லரிக்கும், பொது அமைதி கெடுக்க நினைப்போர் மனமோ செல்லரிக்கும். முத்தமிழ் மண்ணுக்கும் சரி, முக்கிய பிரமுகர்களுக்கும் சரி, இத்தமிழ் மண்ணில் ஏதேனும் இடர் என்றால் சத்தமில்லாமல் அங்கே விரைந்து மொத்தமாய் தீங்கினை வேறறுப்போம் என சொல்லி வருகின்றனர் கமாண்டோ அணியின் தலைவர் உதவியாளர் திரு மார்டின் ஜூட் வின்சென்ட் அவர்கள் தலைமையில்.
Ladies and gentlemen, the parade commander will salute the chief guest as they go past the saluting base.
ஆயுதப்படை என்றாலே ஆற்றலின் இருப்பிடம், ஆக்க சக்திகளின் பிறப்பிடம், எங்கும் எதிலும் எழுச்சி மிகும் எங்களுக்கே சிறப்பிடம். மலபார் படை தொட்டு இன்று வரை மணியான கடமையில் பொறுப்பான எங்களது இடம் என்று அர்ப்பணிப்பு அடையாளம் கட்டி வருகிறது பெருநகர சென்னை காவல்துறையின் ஆயுதப்படை அணி.
Ladies and gentlemen, the second contingent is the commando contingent led by Martin Jude. Ladies and gentlemen, third contingent is the women contingent. Ladies and gentlemen, if the battle is tough, we fight it. If the roads are rough, we clear it. If the world is wrong, we right it. Ladies and gentlemen, there go our women police.
அன்றாடம் ஆழ்கடலில் மீன்பிடிப்போரின் பாதுகாப்பு மட்டுமல்ல, அந்நியர்கள் ஊடுருவலை தடுப்பதிலும் எங்களைப் போல் யாருமில்லை என்று சொல்லி எழுச்சி என்னும் அருமருந்தை நெஞ்சில் அள்ளி அலைகடலென ஆர்ப்பரித்து வருகிறது கடலோர காவல்படை அணி.
Ladies and gentlemen, fifth contingent is from the Department of Prison led by Assistant Jailer Trivanji Kumar. The last link on the rendering criminal justice. Reformation, rehabilitation, resocialization is what they believe in. Ladies and gentlemen, the flag holders of the ceremonial parade are from the Tamil Nadu Fire and Rescue Services, proudly serving the society with the motto, we serve to save. Rescue of life and property from the devastating fire and natural calamities and man-made disasters, the primary function of this department.
நம் நாடி நரம்புகளுக்கு முறுக்கேற்றி நல்ல ரத்தம் பாய்ச்சுகின்ற உணர்ச்சி பிரவாகத்தின் உண்மையான ஊற்றெடுப்பே இந்த அணிவகுப்பு. 30 கோடி முகமுடையாள் உயிர் மொய்ப்புற ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி 18உடையாள் என் சிந்தனை ஒன்றுடையாள் என்னும் எட்டயபுரத்து நாயகனின் வரிகளுக்கு ஏற்ப மனங்கள் முகங்கள் பல்வேறுபட்டிருந்தாலும் வந்த கடமை முடிப்பதே எங்கள் இலக்கும் என்னும்படியாக அலங்கார அணிவகுப்பினை அழகர முடித்து தொடக்க புள்ளியை நோக்கி விரைகிறது அணிவகுப்பு.
What a halt, ladies and gentlemen, give them generous applause.
வாழ்த்துக்கள்.
Ladies and gentlemen, dressing before the review order, ladies and gentlemen. Parade marching and review order.
மறுவாய்வுக்காக முன்னேறி வருகின்றனர்.
Ladies and gentlemen, the well-coordinated march past was indeed a feast to eyes. Kudos to this contingent and the parade commander.
வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
Tamil Thai Vazhthu, may I request one and all to raise. Ladies and gentlemen, 2IC here is Mr. Pradeep, ASP Sherma Devi. Parade now dispersing, ladies and gentlemen.
எங்கெங்கு காணினும் சக்தியடா என்றார் உண்டாக்கிய கவிஞன் பாரதியார். எத்தனை உயரம் இமயம் உடையது இன்னொரு சிகரம் உனது தலை என்றார் கவிஞாயிறு தாரா பாரதி. முயற்சி திருவினையாக்கும் என்றார் வான்போற்றும் வள்ளுவர் பெருந்தகை.
Ladies and gentlemen, the song that you hear is Mazhab Nahi Sikhata Aapas Mein Bair Rakhna. Hatred was never a subject of religion. You are put in this place to live and love. Sare Jahan Se Acha, Hindu Sita Hamara, the patriotic song which still is in place.
புத்தகம் போல் ஒரு புரட்சி, பூமியை போல் ஒரு சுழற்சி, நித்திரை கலைத்திடு முயற்சி, நித்தமும் செய்திடல் வேண்டும் என்ற வரிகளுக்கேற்ப இந்த ஒட்டுமொத்த வரிகளுக்கும் உதாரணம் காட்டி உணர்ச்சி பொங்க கட்டுக்கோப்பாய் வந்த கடமைதனை செவ்வனே செய்துவிட்ட பெருமையோடு செல்கிறது அணிவகுப்பு. வந்த கடமையை வாஞ்சியோடு முடித்திட்ட பெருமையோடு செல்கின்ற அணிவகுப்பு குழுவினருக்கும் தமிழ்நாடு காவல்துறையின் மாண்பினை பறைசாற்றும் வகையில் அற்புதமாய் அலங்கார அணிவகுப்பினை நடத்தி காட்டிய அனைவருக்கும் இந்த நேரத்தில் நமது மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் உங்கள் கர